यस्याभवद्भक्तजनातिहन्तुः பிதృத்வமன்யேஷு விசாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதாரதம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ஹ திவ்யபாதுகா சேவக ஸ்ரீவண் ஷட்கோபஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவண் ஷட்கோபஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இந்த ஸ்ரீராமநவமி உற்சவத்தில் விபீஷணன் சொல் கேட்ட ராமன் என்ற தலைப்பில் நாம் அனுபவிக்கலாம். பெருமாள் திருவவதாரம் செய்தது அப்படின்னு பார்த்தா எதுக்காக அப்படின்னா, தன்னுடைய ஒப்பில்லாத பல குணங்களை வெளியிடுவதற்காக தான். அப்படி ஒரு திருக்குணமான சரணாகதி தத்துவத்தை வெளியிட்டானாம் ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. இப்போ ராமன் கடலரசனை சரணாகதி செய்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ஸ்ரீமத் ராமாயணத்தில். அது எப்படி என்னத்தினால வந்தது அப்படின்னு பார்க்கணும். பெருமாள் கடற்கரைக்கு வந்து சேர்ந்தபோதே கடலை கடைப்பது எப்படி அப்படிங்கிற விசாரணை எழுந்தது. அப்போது விபீஷணாழ்வான் வந்து சேர்ந்தான். அவன் சரணாகதி பண்ணினான் பகவானை. இப்படி போய் கொண்டிருந்ததுனால இவர்களுக்கு திரும்பவும் அந்த சரணாகதி பண்ணதுக்கப்புறம் இதே விசாரம் எழுந்தது. விபீஷணனுக்கு சமுத்திரக்கரையில் லங்காராஜ்ய பட்டாபிஷேகத்தை ராமனுடைய ஆக்ஞையினால் லக்ஷ்மணன் பண்ணி வைத்தான். அப்போது எல்லோரும் மகிழ்ந்தார்கள். முதல்ல எல்லாரும் சந்தேகப்பட்டா விபீஷணனை சரணாகதி பண்ணக்கூடாது, வந்தானே அவனை ஏற்றுக்கக்கூடாதுன்னு. அதற்கப்புறம் ராமன் சொன்னதுக்கப்புறம் நான் சரணாகதி பண்ணாமல் இருக்க மாட்டேன், நான் பண்ணவனை காப்பாற்றாமல் இருக்க மாட்டேன்னு சொன்னதும் பிறகு இப்போது எல்லாரும் மகிழ்ந்தார்கள். சுக்ரீவனும் அனுமனும் இப்போ விபீஷணனை தனியாக அழைச்சின்னு போய், இந்த கடல் ரொம்ப ஆழமாக இருக்குது தெரியறது, அகன்றதும் கூட, நீந்தி எல்லாராலையும் கடக்க முடியாது. நமது படையிலுள்ள வானர்கள் வீரர்கள்லாம் நல்ல பராக்கிரமம் உடையவர்கள் தான், அனைவரும் அக்கறைக்கு செல்ல வேண்டும், அதற்கு என்ன வழி அப்படின்னு விபீஷணனை கேட்டார்கள். ராமனும் விபீஷணனை கேட்கலாம் என்று சொன்னார். இப்படி எல்லாருமா கேட்டதும் விபீஷணனுக்கு அவன் அந்த உபாயம் தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருந்தான். அவன் என்ன பண்ணான், ஒரே வரியில் பதில் சொன்னான். சமுத்திரராஜனை ராமராஜன் சரணாக பற்றுவது நல்லது அப்படின்னு. ஏன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சில காரணங்கள் இருக்குது இதுக்கு. சமுத்திரராஜன் அரசனானபடியான ராமனை போன்ற அரச பரம்பரையை சேர்ந்தவன். இவனும் ராமனும் அரசன், அவனும் அரசன், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றும் தாழ்ந்தவர்கள் இல்லை, தாழ்ந்த குடிமகன் இல்லை. அதனால் தன்னினத்தாரை சரணடைவதில் தவறில்லை அப்படின்னு இவன் நினச்சான். பெரியவர்களை எளிதாக வசீகரிப்பதற்கு இதை விட்டால் வேறு நல்ல உபாயம் இல்லை அப்படின்னும் இவனுக்கு தோணித்து. ஒரு சாதாரண குடிப்பிறப்பில் இருக்கிறவர்களுக்கே சரணாகதி பயனளிக்கும் போது உயர்ந்த நற்குடியில் பிறந்த ராமனுக்கு நிச்சயமாக பலனளிக்கும் அப்படின்னு இவனுடைய எண்ணம். விபீஷணன் சொற்படி ராமன் சரணாகதி பண்ண உடனே சமுத்திரராஜன் வரவில்லை அப்படின்னு வால்மீகி சொல்லப்படுறார். இதற்கு காரணம் என்ன என்பதை நாம் ஆராய வேண்டும். பிரபத்தி எல்லோரிடமும் பலிக்காது. சா தேவே அஸ்மின் பிரயுஜ்யதாம் அப்படிங்கிறபடி எங்கு அனுஷ்டித்தால் எங்கு அனுஷ்டித்தால் பலிக்கும், எங்கு பலிக்காது அப்படிங்கிறத அறியாதவன் விபீஷணன். தனக்கு பலிச்சதை கொண்டு இவர்களிடமும் அந்த உபாயத்தை சொல்லிட்டான். பிரபத்தியை எங்கு செய்யலாம் எங்கு கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களிடம் தாழ்ந்தவன் செய்ய வேண்டிய உபாயம் இது. இது தாழ்ந்தவனிடம் பெரியவன் செய்தால் எப்படி பலிக்கும்? விபீஷணன் சொன்னது எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம். இதை ஸ்ரீமத் பரவாக்கோட்டை ஸ்ரீமத் ஆண்டவன் ஸ்ரீ கோபால தேசிக மகாதேசிகன் அருளி செய்திருக்கார். அதை பார்த்து நம்ம அனுபவிக்கலாம். கிராமத்தில் ஒருவனுடைய எருது காணாமல் போயிட்டு தான். அதை எப்படி கண்டுபிடித்து ஓட்டி வருவது அப்படின்னு புரியல அவனுக்கு. அந்த சமயத்தில் அந்த வழியாக ஒருவன் வந்தான். அவனை பார்த்து கேட்டான். அதற்கு அவன் பரியாசமாக 7 கடுக்காய் தின்னு அப்படின்னு சொல்லிட்டான். இவன் விளையாட்டாக தான் சொன்னான். ஆனால் அதை உண்மைன்னு நம்பி 7 கடுக்காயில பொடி பண்ணி சாப்பிட்டான். அதனால் வயிற்றுப்போக்கு வந்தது. அதனால் குளக்கரையிலேயே தங்க வேண்டியதாச்சு. அங்கே அரச மரத்து நிழல்ல படுத்து கிடந்தான். நல்ல வெயில். குளத்தில் தண்ணீர் குடிக்க இவனுடைய எருது வந்தது. எதிர்பாராமல் வந்த எருதை பிடித்து ஓட்டி கொண்டு வீட்டுக்கு போனான். அந்த சமயத்தில் ஒரு மலடியில் வந்தாள். அவளுக்கு மக்கட்பேறு இல்லை என்று குறை. இவனிடம் தன் குறையை சொன்னாள். நீ 7 கடுக்காய் தின்னு என்றான். தனக்கு எருது கிடைத்தது போல் இவளுக்கும் பிள்ளை பேர் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு. அது எப்படி அப்படின்னு அவனை கேட்குறாவோ. அதுக்கு எனக்கு சொன்னவரை போய் கேள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சான். அவனுக்கு பரிகாசமாக சொன்னது பலித்தபடியால் இவளுக்கும் எருது கொடுத்தோருக்கு 7 கடுக்காய் என்று சொன்னோம், அது பலித்து விட்டது, எனவே இவளுக்கும் இதையே சொல்லலாம் அப்படின்னு நினச்சி ஈனா பெண்டிற்கும் 7 கடுக்காய் என்று சொன்னான். அவளும் அப்படியே செய்ய அவளோட வயிற்றில் இருக்கிற மாசு எல்லாம் போய் அவளும் கர்ப்பம் உண்டானான். அந்த நாட்டின் மீது வேற்று அரசன் படையெடுக்க வந்தான். அதை மக்கள்லாம் அரசனிடம் போய் தெரிவித்தார்கள். அரசன் திகைத்து என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம ஏழை கடுக்காய் என்று இவருக்கு சொன்னவன் அரசனிடம் வந்தான். என்ன செய்யறதுன்னு கேட்டான். பெரும்படை வருகிறதே அப்படின்னு. பெரும்படை கெடுக்கும் ஏழை கடுக்காய் அப்படின்னாங்க. நம்ம எல்லாருக்குமே இதே பலிக்கும் அப்படின்னு நினச்சின்னு உடனே அரசன் வீடுகள் தோறும் 7 கடுக்காய்களை கொடுத்து விட்டு வாருங்கள் அப்படின்னு உத்தரவிட்டான். பிரஜைகள் எல்லாரும் அரசன் உத்தரவுப்படி கடுக்காயெல்லாம் தின்னார். அது வயிற்றை கலக்க ஆரம்பிச்சது. எல்லோரும் ஆற்றங்கரையில் கூடினார்கள். வந்து உட்காந்துட்டா எல்லாரும். அக்கறையிலேருந்து பார்த்த பகை நாட்டு அரசனுக்கு மக்கள்லாம் திரண்டு நம்ம எதிர்க்க வருகிறார்கள் போல் இருக்கிறது அப்படின்னு நினச்சி பயந்து படைகளை கூட்டிக் கொண்டு தன் நாட்டுக்கு ஓடிவிட்டான்.
இப்படி எருது கொடுத்தாருக்கும் ஏழை கெடுக்காய், ஈனா பெண்டிற்கும் ஏழை கெடுக்காய், பகை கெடுக்கும் ஏழை கெடுக்காய் என்பது போல தன் சரணாகதி ராமனிடம் பலித்ததை கண்டு ராமனுக்கே சரணாகதி உபாயமாக சொன்னான் போல் இருக்கு. அது மட்டும் இல்லை, சமுத்திரம் ராமனுக்கு வீடு போன்றது. ராமனுடைய முன்னோர்களான சகரபுத்திரர்கள்லாம் இந்த கடல் தோண்டினார்கள். அதனால் சாகரம்னு பேர் இருக்குது. இந்த கடல் ராமனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணத்தோடு இருக்கும். அப்போ விபீஷணன் சொன்னதை கேட்டதும் ராமன் சமுத்திரத்தை சரணடைந்தால் அதை கடப்பதற்கு வேண்டிய உபாயத்தையும் தெரிஞ்சு கொள்ளலாமே அப்படின்னு நினச்சானாம். உலகனைத்தையும் காக்கும் ராமனுக்கும் சமுத்திரத்தை சரணடைவது நல்லது அப்படின்னு மனசில் பட்டுது. ஏன்னா விபீஷணன் சொல்வது யுக்தியோட கூடியது. அதோடு ராமனும் அறவழியில் நிற்பவன், விபீஷணனும் அறவழியில் நிற்பவன். எனவே லக்ஷ்மணனை பார்த்து விபீஷணன் சொல்லும் உபாயம் சரியானது என்று தோன்றுகிறது எனக்கு என்று புன்னகை பூத்த வண்ணம் சொன்னான். அதாவது விபீஷணன் தெரிஞ்சுக்கட்டும், என்னை யார்கிட்ட பண்ணால் பலிக்கும் யார்கிட்ட பண்ணால் பலிக்காதுங்கிறத அவன் அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ராமன் அப்போதுக்கு அதை ஒத்துண்டான், அதை மறுத்து சொல்லலை. நீயும் ஆராய்ந்து சொல்வதில் நிபுணன், இருவரும் என்ன செய்யலாம் என்பது யோசித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டான். லக்ஷ்மணனுக்கு விபீஷணனும் லக்ஷ்மணனும் சேர்ந்து சொல்லட்டும் அப்படின்னு, அதே போல் சுக்ரீவனும் சேர்ந்து சொல்லட்டும் அப்படின்னு. இந்த சூழ்நிலை விபீஷணன் சொன்னதே சரி அப்படின்னு எங்களுக்கும் தோன்றுறது. அதாவது அணையின்றி இந்திராதி தேவர்களால் தாண்ட முடியாது. எனவே விபீஷணன் சொன்னதை விரைவில் அனுஷ்டிப்பதே நல்லது என்று அவர்கள் நாமும் சொன்னார்கள். உடனே ராமனும் சமுத்திரக்கரையில் தர்ப புற்களால் ஆன படுக்கையில் படுத்துக்கொண்டு சரணாகதியை பண்ண ஆரம்பித்தார். அப்போது ராமன் யஜ்யத்தில் ஜொலிக்கும் அக்னியை போல பிரகாசித்தாராம். இங்கே விபீஷணனை கேட்குமாறு சொல்ல காரணம் என்னவா இருக்கும்? தன்னை விட விபீஷணன் மேதாவி அப்படின்ற திருவுள்ளமா, இல்லை பிறரை கேட்டு செய்யணும்னு கருத்து இருந்ததுன்னா ஜாம்பவான் ஹனுமான் போன்ற மகா மேதாவிகள் இல்லையா, அவர்களெல்லாம் கேட்கலாமே. அவர்களையும் விட்டு விபீஷணனை கேட்க கூறினது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த விபீஷணன் தான் பெருமாளுடைய பெருமையை உள்ளபடி அறிந்தவனாச்சே. பெருமாளை தான் சரணம் புக்கும்போது சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே என்று சொல்லியிருக்கிறானே, அப்படிப்பட்டவன் சர்வலோக சரண்யன் என்று தெரிந்த பெருமாளை இந்த உப்புக்கடலை போய் சரணாகதி பண்ணுன்னு ஏன் சொன்னான்? அவனுக்கு தெரியாதா இவன் சர்வலோக சரண்யன்னு? அப்படிப்பட்டவன் போய் இவன்கிட்ட வந்து சரணாகதி பண்ணலாமா அப்படிங்கிறது அவனுக்கு தோணலையா அப்படின்னா தோணலை அவனுக்கு. இது பலிக்கும், இந்த சரணாகதிங்கிறது பலிக்கும் அப்படிங்கிறது ஒரே எண்ணம் தான் அவனுக்கு இருந்தது. இப்போ ஜாம்பான் அனுமான் முதலான மகா மேதாவிகள்லாம் பழைய பக்தர்கள். அவெல்லாம் பக்தர்கள் தான், ஆனால் பழைய பக்தர்களாக இருக்கா.
அன்றின்ற கன்றுக்கு தாயிறங்கி முன்னணை கன்றையும் புல்லிட வந்தவர்களையும் கொம்பிலும் குழம்பிலும் ஏற்குமா போலே பெரிய பிராட்டியாரையும் சூரிகளையும் விட்டுவிட்டு சிநேகித்து கொண்டு போரும் என்று பிள்ளை லோகாச்சாரியார் அருளி செஞ்ச கணக்கில் அன்று புதிதாக வந்து பணிந்த அடியான் பக்கத்தில் விசேஷமான அன்பு காட்டுவது பெருமாளுடைய இயல்பாகும். எப்போவுமே புதுசாக வந்து சரணாகதி பண்ணால் அவளை வந்து பகவான் வந்து அன்பு செலுத்துறது ஜாஸ்தியாக இருக்கும். அவள்கிட்ட இருக்கிற அன்பு ஜாஸ்தியாக இருக்கும் புதுசாக வந்தவாள்கிட்ட. எப்படி வந்து ஒரு தாய்க்கு முன்னாடி குழந்தைலாம் இருந்தால் கூட அப்போ பிறந்த குழந்தைகிட்ட அன்பு ஜாஸ்தி இருக்குமோ, அதே போல் மாட்டுக்கு பசுமாட்டுக்கு முன்னாடி கன்றுகள் இருந்தால் கூட அன்றின்ற கன்று தான் அது வந்து பாராட்டுமோ. அதாவது வாத்சல்யம் அப்படிங்கிறது கன்றிடம் காட்டும் அன்பு போன்றது. அப்படிப்பட்ட தாய் பசு மாதிரி தானே பகவானும் இருப்பான். அந்த தாய் பசு போல தானே வாத்சல்யம்ங்கிறது பகவான் இருக்குது. முன்னணை கன்றுகளாகிய அனுமான் ஜாம்பவான் அவளெல்லாம் தள்ளிட்டு அன்றின்ற கன்றாகிய விபீஷணனிடத்தில் விசேஷ அன்பு விளைந்தது அப்படின்னா அது வந்து அவனுடைய வார்த்தையில் ஒரு கௌரவம் தோன்றி அவனை உபாயம் கேட்க தோணித்து அப்படின்னா அதுக்கு காரணம் அவனுடைய வத்சலம், அந்த வாத்சல்யம் தான் சொல்லணும். அதே போல் தான் சீதையும் ராவணனிடத்தில் விதித்தசகி தர்மஜ சரணாகத வத்சலக அப்படிங்கிறத சொல்கிறான். அந்த குணத்தை ராவணனிடம் காட்ட ஆசைப்பட்டானாம் எம்பெருமான் ராமன். அது முடியுறதோ முடியலையோ, இப்போ முன்னாடி வந்தான் இல்லையா விபீஷணன் அவனுடைய தம்பி, அவனிடமாவது காட்ட வேண்டும். அப்படி காட்டலைன்னா அவனுக்கு தரிக்காது போல இருந்ததாம். தன்னுடைய அந்த இயல்பான குணத்தை யாரிடமாவது காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தானா. ராவணனிடமே காட்டணும்னு நினச்சவனுக்கு விபீஷணன் முன்னாடி வந்ததுனால விபீஷணனிடம் காட்ட வேண்டும் அந்த அன்பை அப்படிங்கிறதுக்காகத்தான் அவன் புதுசாக வந்தவனாக இருந்தாலும் அவனிடம் மதிப்பு வைத்து அவனை கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்ம புதுசாக வந்திருக்கோம், நம்மளை மதிக்க மாட்டாளோன்னு தோணாமல் பகவான் நம்மளையும் மதித்து கேட்குறான் பார்த்தியா அப்படின்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு அன்பும் ஏற்படுமா. அதற்காகத்தான் வந்து ராமன் வந்து அந்த சரணாகத வத்சலங்கிறத காமிக்கிறதுக்காகவே, அந்த குணத்தை காண்பிப்பதற்காகவே விபீஷணனிடம் அந்த விஷயத்தை கேட்டானா, உபாயத்தை கேட்டானா, தாண்டுவதற்கு என்ன உபாயம் அப்படின்னு கேட்டானா. அதற்கு உபாயம் சொன்னான். ஆனால் அது பலிக்கலைங்கிறதையும் அவன் வந்து நேரடியாக அனுபவித்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சமுத்திரராஜன் வந்து இதுக்கெல்லாம் மசியில் கோபித்து கொண்டு வில்லை ஏந்தியவுடன் வில்லால வற்ற வைத்து விடுவேன் என்று சொன்ன பிறகு அந்த கோபத்துக்கு அடிபணிந்தானே தவிர ராமனுடைய சரணாகதிக்கு அடிபணியலை. ஏன்னா கடலரசன் ராமனை விட தாழ்ந்தவன், அதனால் இந்த சரணாகதி பலிக்கவில்லை என்பதை விபீஷணன் அனுபவபூர்வமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை காட்டவே இந்த சரணாகதியை செய்தானாம். அதனால்தான் விபீஷணன் சொல் கேட்ட ராமன் அவனுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அவன் சொல்லை கேட்டான். இதிலேருந்து நாம் என்ன தெரிந்து கொள்வோம் என்றால், பெரியவர்களிடம் தாழ்ந்தவர்களிடம் போய் பெரியவர்கள் சரணாகதி பண்ணக்கூடாது. எம்பெருமானான அவன் சர்வசக்தி வாய்ந்தவன், அவனிடம்தான் நாம் சரணாகதி பண்ணிக்கொள்ளணுமே தவிர அவன் போய் யார்ட்டையும் சரணாகதி பண்ணக்கூடாது என்பதை அதை அனுபவபூர்வமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதை செய்து காட்டினான் ராமச்சந்திரமூர்த்தி. ஸ்ரீராமன் திருவடிகளே சரணம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, லோகா சமஸ்தாக சுகினோ பவந்து. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ண பாதுகார்ப்பணம் அஸ்து.